அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இன்னைக்கு ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறது வைகாசி மாதத்தின் கடைசி தினமான வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில் மங்காத செல்வம் தரும் மகாலட்சுமி வழிபாடு. சில்லறை காசுகள் வைத்து நம்ம இப்படி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னென்னைக்குமே காசுக்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கிற ஒரு நல்ல ஆன்மீக தகவலை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம்.
வைகாசி மாதத்தின் கடைசி தினமான இன்று வெள்ளிக்கிழமை நம்ம இந்த பரிகாரத்தை பண்ணோம், இந்த பூஜையை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போவுமே வற்றாத செல்வ வளங்கள் நம்ம வீட்டில் நிறைஞ்சி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. என்ன பரிகாரம், என்ன பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வைகாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையான இன்று நம்ம எப்பவும் போல் பூஜை பண்ணுறது நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறவங்களா இருந்தால் மூணு டு நாலரை நீங்கள் எந்த நேரமுமே பார்க்க வேண்டாம், அந்த நேரத்துலேயே இந்த பூஜையை பண்ணலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் சுக்கிர ஓரையில், இது மிக மிக முக்கியமானது, சுக்கிர ஓரையில் இந்த பூஜையை பண்ணணும். சுக்கிர ஓரை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை ஆறு டு காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, அதோடு வந்து இரவு பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒம்பது. இந்த மூணு வேளையில் உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த நேரத்தை வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணலாம். இந்த பூஜைக்கு வந்து பெரிய தே பொருட்கள்லாம் தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து இந்த பூஜையை பண்ணுறோம். சில்லறை காசுகள் நம்ம வந்து எப்பவுமே காயின்ஸ் வச்சுருப்போம் இல்லையா வீட்டில் பூஜை பண்ணுறதுக்காக, அந்த சில்லறை காசுகளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த பூஜையை பண்ண போகிறோம். மிக அற்புதமான பூஜை இது. ஸோ இதை நீங்கள் வந்து மறக்காமல் பண்ணி இன்றைக்கி கடைசி வெள்ளிக்கிழமையான இன்று வைகாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை இதை தவற விட்டுறாமல் இந்த பூஜையை நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் காலையில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, மாலையில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த இதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் வந்து மகாலட்சுமியுடைய ஃபோட்டோ இருந்தால், திருவுருவப்படம் இருந்தால் அதை வந்து நீங்கள் வந்து தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு முத நாளே வீட்டெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வீட்டை க்ளீன் பண்ணாதீங்க. அதே மாதிரி பூஜை சாமானையும் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தேய்க்காதீங்க. முதல் நாளே வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி சுவாமி ரேக் எல்லாமே நைட்டே நீங்கள் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வைங்க. அப்போ தான் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு அந்த நேரம் கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த பூஜை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதங்க அம்பாளுக்கும் முருகப்பெருமானுக்கும். அதனால தான் நம்ம இந்த நாளில் எல்லா பூஜைகளையும் நம்ம ஒரு ஒரு நாளும் செஞ்சுட்டு வந்தோம். இந்த இது வந்து இந்த சக்தி உபாசகர்களாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். வைகாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு மகாலட்சுமி அம்பிகையை வழிபட்டா மங்காத செல்வங்களை தந்திடுவாள் அந்த தேவி அப்படின்றது ஒரு பழமொழி இருக்குது. இது நான் இப்போ சொல்ல போகிறது வீட்டில் இருக்கிறவங்களுக்கான பரிகாரம். வெளியில் போகிறவங்களா இருந்தால் இது பண்ண முடியாது. நீங்கள் இன்றைக்கி காலையில் பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம் வருகிறது இல்லையா, அந்த ராகு காலத்தில் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலில் துர்க்கை கண்டிப்பாக இருப்பாங்க.
ஸோ அந்த துர்க்கைக்கு நீங்கள் வந்து ராகு காலத்தில் நீங்கள் வந்து எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை தரக்கூடியதுங்க இந்த பரிகாரம். அதுவும் இன்னைக்கு வைகாசி விசாகத்தினுடைய கடைசி நாளான இன்னைக்கு இந்த நேரத்தில் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்குங்க. இந்த நாளில் நீங்கள் காலையில் அம்பாளுக்கு வந்து சர்க்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா பால் பாயசம், அதுவும் இல்லைன்னா அவல் பாயசம், இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணி, மற்றபடி நம்ம வந்து வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாமே நம்ம வச்சுருவோம் தட்டில், அது தனியாக வைங்க. இது நிவேதனம் அப்படிங்கிறது இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்று செஞ்சு நீங்கள் வந்து நிவேதனமாக வச்சுருங்க. இது மகத்தான பலனை கொடுக்குங்க இந்த சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா பால் பாயசம் அவல் பாயசம் வைக்கிறது அம்பாளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோடைய திருவுருவப்படம் இருந்தால் அந்த அம்பாளுக்கு வந்து நீங்கள் வந்து குங்குமம் மஞ்சள் எல்லாமே வச்சுட்டு அரளி மாலையை சூட்டி வழிபடுங்க. அரளி மாலை கிடைக்கல அப்படின்னா செந்நிற மலர்களை கொண்டு நீங்கள் வந்து தேவியை வந்து அழகுபடுத்துங்க. வைகாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு இந்த நன்னாளில் காலையிலும் மாலையிலும் கண்டிப்பாக விளக்கேற்றுங்க. லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. அபிராமி அந்தாதியை படிங்க. நீங்கள் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி திருவுருவ படத்துக்கு முன்னாடி கோலம்லாம் நம்ம எப்பவுமே போட்டுட்டு தான் நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்ணுவோம். ஸோ மாக்கோலம் போடுங்க வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எப்போவுமே வெள்ளி செவ்வாய் மாக்கோலம் போடுங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு பித்தளை தட்டோ இல்லை வெள்ளி தட்டோ உங்ககிட்ட எது இருக்கோ வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்கள். அந்த தட்டை நீங்கள் வந்து அந்த மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நீங்கள் வந்து திருவுருவப்படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு உங்ககிட்ட இருக்கிற சில்லறை காசுகள் நூற்றி எட்டு இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்ககிட்ட எத்தனை இருக்கோ பதினொன்னோ இருபத்தி ஒன்றோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து சுத் அந்த காயினை சுத்தமாக நான் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அந்த காயினுக்கு வந்து சந்தனம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அச்சதையை எல்லாம் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பூ இருந்தால் உதிரி பூ இருந்தால் அது மேலே தூவிட்டு நீங்கள் வந்து அந்த அம்பாள் படத்துக்கு முன்னாடி அந்த தட்டை வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து அம்பாளுக்குன்னு தனியாக விளக்கு ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு தனியாக விளக்கேற்றி வச்சுட்டு அம்பாளுடைய ஸ்தோத்திரம் மகாலட்சுமி தாயாருடைய ஸ்லோகங்கள் சொல்ல ஆரம்பிங்க. அந்த காயின்களுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து குங்கும அர்ச்சனை மஞ்சள் அர்ச்சனை, குங்குமம் மஞ்சள் தூள் ரெண்டுமே நீங்கள் சமமாக எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டுமே கலந்து வந்து நீங்கள் வந்து அந்த லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தையும் நீங்கள் வந்து மகாலட்சுமி ஸ்தோத்திரம் எல்லாத்தையும் எது உங்களுக்கு தெரியுதோ அந்த ஸ்லோகங்களை சொல்லி நீங்கள் வந்து நீங்கள் அந்த குங்கும அர்ச்சனையையும் மஞ்சள் அர்ச்சனையையும் நீங்கள் வந்து அந்த காயின்களுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்க. இதுதாங்க இந்த பூஜை. இந்த பூஜை பண்ணும்போது இந்த காசுகளுக்கு சில்லறை காசுகளுக்கு நீங்கள் வந்து அம்பாளுக்கும் இந்த நீங்கள் தட்டில் வச்சுருக்கிற இந்த காசுகளுக்கும் தூபம் தீபம் எல்லாமே காமிங்க. ஸோ ஆராதனை பண்ணுங்க அந்த அம்பாளுக்கு. இதுக்கு நடுவில் இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நம்ம எல்லாருமே மகாலட்சுமி தாயாரை தான் வணங்குவோம். அவங்களுடைய ஸ்லோகங்களை தான் சொல்லுவோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இது எல்லாத்தையும் விட நம்ம வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறது சுக்கிர ஓரையில் இந்த மாதிரி சில்லறை காசுகளை வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணோம் அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து பண வரவு வந்து தங்கிரும் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய அஸ்ட்ராலஜர் வந்து எனக்கு சொன்ன ஒரு கருத்து. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஸோ அதை என் எனக்கு தெரிஞ்ச இந்த சில விஷயங்களை, நல்ல விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை இன்றைக்கி சொல்கிறேன். விஷ்ணு சஹஸ்ரநாமம்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, எங்களால் படிக்கிறதுக்கெலாம் டைம் கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரே ஒரு டிப் நான் கொடுக்குறேன். நீங்கள் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணத்தையே முழுசாக படித்த இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓம் ஸ்ரீராம ராம ராமேட்டி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் நான் இப்போ சொன்ன ஸ்லோகத்தையே நூற்றி எட்டு தடவை குங்குமத்தாலையும் மஞ்சளாலையும் அந்த காயின்களுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நீங்கள் அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஃபுல்லாக பாராயணம் பண்ணதனுடைய பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். பூக்கள் கிடைச்சாலும் பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் அம்பாளுக்கு இதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் அல்லது அவல் பாயசம் நிவேதனம் பண்ணிட்டு நீங்கள் வந்து தூபதீப ஆராதனை காமிச்சு பூஜையை சிறப்பாக நீங்கள் வந்து முடிச்சுக்கோங்க. அந்த பூஜை முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த காயின்களை எடுத்து அந்த சுக்கிர ஓரையிலேயே நீங்கள் உங்களுடைய பீரோவில் வந்து நீங்கள் வந்து அந்த லாக்கரில் அந்த தட்டில் இருக்கிற அந்த சில்லறை காயின்களை எல்லாம் வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு நீங்கள் வந்து வச்சுருங்க. நீங்கள் மறுபடியும் அடுத்த நாள் பூஜை பண்ணும்போது அதை எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அந்த அர்ச்சனைகளுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது உங்களுடைய வீட்டில் வந்து மகாலட்சுமி என்னன்னைக்கும் தங்கிடுவா அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. மங்காத செல்வத்தை தந்திடுவாள் தேவி, மங்கள காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருவாள் அம்பிகை என்ற இந்த நல்ல ஆன்மீக தகவலோட இன்றைய இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துருங்க ப்ளீஸ்.